தான். ஏன்னா அவர் வந்து அவர் ஒரு படத்தில் ஒர்க் பண்ணுறாருன்னா அந்த படத்தில் வந்து வெறும் எடிட்டிங்கோட அவர் நிப்பாட்டுறது இல்லை. அவர் வந்து அவர் மியூசிக்கில் உள்ளே போயிட்டு சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வரைக்கும் உள்ளே போயிட்டு ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் இது இப்படி வரணும், இது இப்படி வரணும். ஒரு ஃப்ரேமில் சிஜி தப்பாக இருந்தால் கூட அந்த ஒரு ஃப்ரேமுக்காண்டி நான் ஒரு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் ஒர்க் பண்ணக்கூடிய அளவுக்கு ஹெவி ரொம்ப பெரிய டெடிகேட் போட்டு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர். அதே மாதிரி இந்த படமுமே வந்து இந்த படம் அவர் என்னைக்கு இந்த கதையை அவர் யோசிக்க ஆரம்பிச்சாரோ அன்னையிலேருந்து என் கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. நானும் இவரும் வந்து இந்த படத்தை பற்றி, இந்த படத்தோட கதையை பற்றி, அதை பற்றி ரொம்ப நிறைய டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். அவரோட கடுமையான உழைப்புக்கும் அவரோட ரொம்ப ஒரு இயல்பாகவே அவர் ஒரு ரொம்ப நல்ல மனிதரும் கூட. அவங்க அந்த அவரோட இயல்பான அந்த ஒரு குணத்துக்காகவே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். ஏன்னா இந்த படமுமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு இது ஒரு ரொம்ப புதுமையான ஒரு படம். இப்போ பேசுறதுக்கு யாருன்னு சொல்லலை, இது உண்மையிலேயே வந்து ஒரு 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 எப்படி சொல்றது, தமிழ் சினிமாவில் இது வந்து ஒரு புது அட்டம், புது புதுமையான ஒரு கதைக்களத்தில் வரும். இந்த படம் எப்படி ராட்சசன் போர் தொழில்லாம் ஒரு பிளாக் பஸ்டராக இருந்துச்சோ அந்த மாதிரி ஒரு த்ரில்லர் மூவியில் இதுவும் அந்த அந்த லைன்ல இதுவும் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக மாறும். இது வந்து நான் ஒரு ட்ரெய்லர் பார்த்து இதுக்காண்டி நான் சொல்லலை, ஏன்னா இந்த கதையோட என்டையர் இதுவுமே எனக்கு நல்லா தெரியும், இதை எப்படி மேக் பண்ணியிருப்பாங்கன்றது நல்லா தெரியும். ஸோ இந்த படத்தை உருவாக்குறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இந்த படத்தில் நடிச்சிருக்கவங்களுக்கும் சரி, ஏன்னா இந்த படத்தில் டைரக்டராகவும் சரி, டிஓபியாவும் சரி, மற்ற எல்லா லெவல்லையுமே ஹீரோ ஹீரோனாக இருந்தாலும் சரி, அவ்வளோ பேருக்குமே இந்த படத்தில் வந்து நிறைய ஒர்க் இருந்திருக்கும்.
இருக்கிற முதல் பட இயக்குனருக்கு அவர் நிறைய சேஞ்சஸ் சொல்லி படத்தை இம்ப்ரூவ் பண்ணி காட்டி காட்டி அது ரொம்ப அந்த ப்ராசஸ் வந்து தொடர்ந்து ஒரு முதல் பட இயக்குனருக்கு, அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்த அடுத்த கிரேடுக்கு போயிட்டாலும் வாத்தியார் வந்து அதே கிளாஸ்ல திரும்ப அடுத்த செட்டுக்கு பாடம் நடத்துவார் அதே பாடத்தை. அது மாதிரி ஒவ்வொரு இயக்குனருக்கும் திரும்ப திரும்ப லியோ வந்து இல்லை இல்லை இப்படி பண்ணா நல்லா இருக்கும், இப்படி பண்ணா நல்லா இருக்கும்னு அவங்களோட வந்து போராடிக்கிட்டு இருப்பாரு. கிட்டத்தட்ட எடிட்டர் மட்டும்தான் இயக்குனர்கிட்ட இருக்கிற படத்தை கொஞ்சம் பார்வையாளர் பக்கமா நகர்த்துற மாதிரி ஒரு ஆளா இருப்பாரு. இல்லை இப்படி காமிச்சா நல்லா இருக்கும், நீங்க கொஞ்சம் மாத்தி பாருங்க, நமக்கு அந்த நம்பிக்கை வராது, நம்ம விடவும் மாட்டோம். இவர் வந்து நம்ம நம்ம கோழி கொஞ்சம் பாதுகாக்கிறாரா இல்லை தூக்கிட்டு போறாரான்னு தெரியாம ஒரு ஒரு பயமாவே இருக்கும். இல்ல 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 வைங்க வைங்கன்னு லாஸ்ட் மினிட் வரைக்கும் போராடுவாரு. இப்படி வச்சா நல்லா இருக்கும் வை, இது இன்னும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரவைஸ் ஆயிருக்குன்னு. என்னுடைய படம் இன்னும் எளிமையா புரிய புரிஞ்சதுக்கும் நல்லா வந்ததுக்கும் லியோவுடைய பங்களிப்பு ரொம்ப ஒரு முக்கியமான பங்களிப்பு. நிறைய படங்கள் அவரோட ஒர்க்கை நான் பார்த்துருக்கேன், பாராட்டியிருக்கேன். அவர் வந்து படம் முடிஞ்சு மிக்சிங் தியேட்டர்ல வந்து நம்ம கூட உட்காந்துட்டு இருப்பாரு. அங்க கூட ஏதாவது ஒரு இம்ப்ரவைஸ் பண்ணிட்டே இருப்பாரு. சின்ன சின்ன வேலைகளுக்கு ரொம்ப மெனக்கெட்டு டே நைட் அதுக்காக வந்து பின்னாடியே போயிட்டு இருப்பாரு கூடயே. பொதுவாக அந்த மாதிரி படத்தொகுப்பாளர்கள் அவங்க டேபிள்ல ஒர்க் முடிஞ்சா மற்ற ஒர்க்கு அசிஸ்டன்ட் வச்சு பார்த்துக்குவாங்க, இல்லைன்னா மற்ற ஒர்க்கு இயக்குனருடைய பார்வையில் இருக்கும். பட் லியோ மட்டும் அந்த படத்தை வந்து ஸ்கிரீனிங் வரைக்கும் வந்து கடைசியா ப்ரொஜெக்ஷன் வரைக்கும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு, அதுக்கு காரணம் அவருக்கு வந்து சினிமா மேல இருக்கக்கூடிய அந்த படத்து மேல இருக்கக்கூடிய பெரிய ஒரு அர்ப்பணிப்புன்னு தான் நான் சொல்லுவேன். அதுதான் அவரை இன்னைக்கு வந்து இயக்குனர் ஆக்கி இருக்குது. ஒரு நல்ல கதையுமே கூட ஒரு இன்னொரு இன்னொரு நண்பரோட இருந்து அந்த கதையை வந்து கதைக்காக ஒரு பெரிய தேடல் பண்ணிட்டு இருந்தாரு. நல்ல ஒரு கதையை நம்ம படம் எடுக்கணும். அதுவும் வந்து இந்த படத்தை பார்க்கல ரொம்ப சந்தோஷமா இருந்தது. விஜய் ஆண்டனி சார் மாதிரி ரொம்ப நேர்மறையான ஒரு சிந்தனை உள்ள ஒரு மனிதர் தமிழ் சினிமாவுக்கு நிறைய இயக்குநர்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு சிவகுமார் சாருக்கு அப்புறமா இவ்வளவு அறிமுக இயக்குநர்களை கொண்டு வந்த ஒரு ஒரு தயாரிப்பாளராகவும் நடிகராகவும் அவர் தான் இருக்காரு. சாருக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் கேமரால பார்த்து பேசுகிறேன். இதுதான் இந்த வருஷத்தோட முதல் படம் எனக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ ரொம்ப thank you sir, Leo sir, for this opportunity. And Vijay Antony sir, ரொம்ப சந்தோஷம் அவரோட நடிச்சது. வெரி ஹம்பிள் அண்ட் ரொம்ப funny at the same time. வெளில தெரியாது, சைலண்டாக இருப்பார். பட் டக்கு டக்குன்னு ஒரு கவுண்டர் போட்டு கலாய்ப்பார். அப்புறம் இந்த படத்தில் நான் வந்து காப்பாக நடிச்சிருக்கேன். ஸோ இன்ஸ்பெக்டராக பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப புதுசாக இருந்தது ஆக்சுவலாக எனக்கு இந்த ரோலு. ஏன்னா இப்போ வரைக்கும் நான் பண்ண படம் ஃபுல்லாகவே ரொம்ப ஹோம்லியாக பவி டீச்சராக இருந்து சிலக்கம்மா அப்படி இப்படின்னு வந்து, இப்போ கூட சீனு சாரோட இயக்கத்தில் நடித்த படம் கூட ரொம்ப ஹோம்லியாக இருக்கும். ஸோ இது வந்து மாற்றம் ஒன்று தான் மாறாதது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜானர் ப்ளஸ் டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் கூட. எல்லா ஆர்டிஸ்ட்க்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் நம்ம கேரக்டரை, நிறைய நிறைய கற்றுக்கணும் சினிமாவில் அப்படின்னு. எவ்வளோக்கு எவ்வளோ பேஷனேட்டாக வந்தனோ, எவ்வளோக்கு எவ்வளோ இப்போ எனக்கு ஆதரவு கொடுத்து இங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ என்னோட பேஷனும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஒரு ஒரு படத்துலையும் ரொம்ப ஜாஸ்தியாகவே ஆகிட்டு இருக்கு. பட் என்னதான் பேஷன் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் பெருசாக நான் கற்றுக்கிட்ட ஒரு லெசன் வந்து பேஷன்ஸ். ஸோ அதை எனக்கு வந்து இந்த சினிமா கற்றுக் கொடுத்துருக்கு. அதான் நான் சொல்கிற மாதிரி இது இந்த படம் எனக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா ஃபர்ஸ்ட் படம் ஆப்வியஸ்லி ஜூனில் வரப்போகுது, நெக்ஸ்ட் மந்த் டுவெண்ட்டி செவன்த். கண்டிப்பாக எல்லாருமே போய் பார்த்து அதே சப்போர்ட் அண்ட் அதே ஆதரவு எனக்கு கிடைக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். என் சார்பாகவும் என்னோட டீம் எல்லாரும் சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன். எனக்கு தெரியல, ஏன்னா பயங்கர பயந்துட்டே இருந்தேன். போலீஸாக இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக, ரொம்ப ரொம்ப அப்பாவியாக, ரொம்ப சைலண்டாக நடிச்சுதான் பழக்கம். ஸோ அந்த மாதிரி எப்படி வந்திருக்கும் வெளியிலன்னு கொஞ்சம் பயமாகவே இருந்தது. பட் இல்லை, உன்னால் முடியும்னு சொல்லி லியோ சார் தான் எனக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாரு. So thank you so much sir for this opportunity and everything. அதே மாதிரி சொல்லணும்னா இந்த படத்தில் நடித்த எல்லாரும், மகாராஜ் சார் அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண சேஷ்விகா, தீப்தி, அர்ச்சனா and நிறைய பேர் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. I'm so happy for them as well. And last but not least Ajay. எல்லாரும் சொல்கிறாங்க நிஜமாவே அவர் வந்து பயங்கர சுட்டி நிஜமாவே, and at the same time so talented as well. நிஜமா தெரியல ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே. நான் தான் ஒரு ரெண்டு மூணு வார்த்தைலாம் தெரியாம திக்கி திக்கி நின்றுட்டு இருந்தேன். பட் ஒரு டயலாக் பேசணும்னா ஒரே ஷார்ட்ல பேசி முடிச்சுட்டு அவரு. So congratulations Ajay for your debut. And ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் நான் இருக்கிறது. Yeah, thank you so much. And D O P sir, thank you. ரொம்ப நல்லா காட்டியிருக்காரு, என்ன போலீஸ் நம்ப வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் இந்த படத்தில். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் பாருங்க. Thank you so much. Thank you.
ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து ஊடக நண்பர்களுக்கும், மீடியா நண்பர்களுக்கும், பிரஸ் நண்பர்கள் எல்லாம் ஒன்று தான் நினைக்கிறேன். வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு என் முதல் மேடையை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறது. இங்க இருக்க இண்டஸ்ட்ரியில இருக்கிற அத்தனை பேரை, அத்தனை ஹீரோஸை, அத்தனை செலிபிரிட்டிஸை உருவாக்குனதே நம்ம பிரஸ்காரங்க. நீங்க உங்க ஆதரவு இல்லாம, மக்களோட ஆதரவு இல்லாம யாரும் இங்க வந்து நிக்க முடியாது. ஸோ அதுக்காக என் முதல் நன்றியை உங்ககிட்ட நான் பெருசா தெரிவிச்சுக்கிறேன். Thank you. And மார்கன், இந்த மார்கன் அப்படிங்கிற படம் வந்து விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷன் தயாரிச்சிருக்கு. இந்த படத்தை தயாரிச்ச என்னுடைய அத்தை ஃபாத்திமா விஜய் ஆண்டனி நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் விஜய் ஆண்டனி சாருக்கும் நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். லியோ சார், சொல்லலாமா சார் ஏதாச்சும்? லியோ சார் ஃப்ரம் முதல் நாள்ல இருந்து அவர்கிட்ட இருக்கிற ஒரு டெடிகேஷன், அவர்கிட்ட ஒரு கமிட்மெண்ட், அந்த ஒரு கிராஃப்ட்மேன்ஷிப் இருக்கும் இல்லையா? அதாவது ஒரு சில வாட்டி நான் எல்லாம் சாதாரணமாக உட்காந்து பேசிட்டு இருப்போம், சார் மட்டும் தனியாக அவர் வேற ஜோன்ல இருப்பார். சரி, நம்ம ஏதாச்சும் தப்பா பேசிட்டோமான்னு உட்காந்து யோசிக்கும் போது, சரி ஏதாச்சும் தப்பா இல்லை, நான் அங்கே இருக்கேன், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே தனியாக ஒரு சில ஜோன்லாம் ட்ராவல் பண்ணி, பட் அதோட அந்த ஜோனுக்கான ரிஃப்ளெக்ஷன் வந்து நம்ம நான் படம் பார்க்கும்போது நான் கற்றுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். சார் ஏன் அப்படி இருந்தார், ஏன் இங்கே போனார், வந்தார். His dedication, one of the most dedicated editors, most dedicated creators in the industry நான் பார்த்த வரைக்கும். அண்ட் அகைன் இந்த படத்தில் வேலை செஞ்ச மீதியோட டெக்னீஷியன்ஸ், யுவா சார், யுவா சார் ரொம்ப thank you sir. And artist Brigida, Deepshikha, Archana, Seshwitha sir, Vijay sir, and Manathi Shankar sir, thank you sir. And direction டீம்ல இருக்கிற பிரபு, ஸ்வேதா, பிரேம்ஜி, ஜெய்சன், அருண் சார் எல்லாரும் uh, நன்றி. And Sasi sir, thank you very much sir, உங்கள் அடுத்த படைப்பில் என்னை வச்சுக்கிறதுக்கு. அண்ட் கணேஷ் சார், உங்களுக்கும் ரொம்ப நன்றி.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் கேமரால பார்த்து பேசுகிறேன். இதுதான் இந்த வருஷத்தோட முதல் படம் எனக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ ரொம்ப thank you sir, Leo sir, for this opportunity. And Vijay Antony sir, ரொம்ப சந்தோஷம் அவரோட நடிச்சது. வெரி ஹம்பிள் அண்ட் ரொம்ப funny at the same time. வெளில தெரியாது, சைலண்டாக இருப்பார். பட் டக்கு டக்குன்னு ஒரு கவுண்டர் போட்டு கலாய்ப்பார். அப்புறம் இந்த படத்தில் நான் வந்து காப்பாக நடிச்சிருக்கேன். ஸோ இன்ஸ்பெக்டராக பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப புதுசாக இருந்தது ஆக்சுவலாக எனக்கு இந்த ரோலு. ஏன்னா இப்போ வரைக்கும் நான் பண்ண படம் ஃபுல்லாகவே ரொம்ப ஹோம்லியாக பவி டீச்சராக இருந்து சிலக்கம்மா அப்படி இப்படின்னு வந்து இப்போ கூட சீனு சாரோட இயக்கத்தில் நடித்த படம் கூட ரொம்ப ஹோம்லியாக இருக்கும். ஸோ இது வந்து மாற்றம் ஒன்று தான் மாறாதது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜானர் ப்ளஸ் டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் கூட. எல்லா ஆர்டிஸ்ட்க்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் நம்ம கேரக்டரை, நிறைய நிறைய கற்றுக்கணும் சினிமாவில் அப்படின்னு. எவ்வளோக்கு எவ்வளோ பேஷனேட்டாக வந்தனோ, எவ்வளோக்கு எவ்வளோ இப்போ எனக்கு ஆதரவு கொடுத்து இங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ என்னோட பேஷனும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஒரு ஒரு படத்துலையும் ரொம்ப ஜாஸ்தியாகவே ஆகிட்டு இருக்கு. பட் என்னதான் பேஷன் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் பெருசாக நான் கற்றுக்கிட்ட ஒரு லெசன் வந்து பேஷன்ஸ். ஸோ அதை எனக்கு வந்து இந்த சினிமா கற்றுக் கொடுத்துருக்கு. அதான் நான் சொல்கிற மாதிரி இது இந்த படம் எனக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா ஃபர்ஸ்ட் படம் ஆப்வியஸ்லி ஜூனில் வரப்போகுது, நெக்ஸ்ட் மந்த் டுவெண்ட்டி செவன்த். கண்டிப்பாக எல்லாருமே போய் பார்த்து அதே சப்போர்ட் அண்ட் அதே ஆதரவு எனக்கு கிடைக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். என் சார்பாகவும் என்னோட டீம் எல்லாரும் சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன். எனக்கு தெரியல, ஏன்னா பயங்கர பயந்துட்டே இருந்தேன். போலீஸாக இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக, ரொம்ப ரொம்ப அப்பாவியாக, ரொம்ப சைலண்டாக நடிச்சுதான் பழக்கம். ஸோ அந்த மாதிரி எப்படி வந்திருக்கும் வெளியிலன்னு கொஞ்சம் பயமாகவே இருந்தது. பட் இல்லை, உன்னால் முடியும்னு சொல்லி லியோ சார் தான் எனக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாரு. So thank you so much sir for this opportunity and everything. அதே மாதிரி சொல்லணும்னா இந்த படத்தில் நடித்த எல்லாரும், மகாராஜ் சார் அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண சேஷ்விகா, தீப்தி, அர்ச்சனா and நிறைய பேர் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. I'm so happy for them as well. And last but not least Ajay. எல்லாரும் சொல்கிறாங்க நிஜமாவே அவர் வந்து பயங்கர சுட்டி நிஜமாவே, and at the same time so talented as well. நிஜமா தெரியல ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே. நான் தான் ஒரு ரெண்டு மூணு வார்த்தைலாம் தெரியாமல் திக்கி திக்கி நின்றுட்டு இருந்தேன். பட் ஒரு டயலாக் பேசணும்னா ஒரே ஷார்ட்ல பேசி முடிச்சுட்டு அவரு. So congratulations Ajay for your debut. And ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் நான் இருக்கிறது. Yeah, thank you so much. And D O P sir, thank you. ரொம்ப நல்லா காட்டியிருக்காரு, என்ன போலீஸ் நம்ப வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் இந்த படத்தில். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள். Thank you so much. Thank you.
ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து ஊடக நண்பர்களுக்கும், மீடியா நண்பர்களுக்கும், பிரஸ் நண்பர்கள் எல்லாம் ஒன்று தான் நினைக்கிறேன். வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு என் முதல் மேடையை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறது. இங்க இருக்க இண்டஸ்ட்ரியில இருக்கிற அத்தனை பேரை, அத்தனை ஹீரோஸை, அத்தனை செலிபிரிட்டிஸை உருவாக்குனதே நம்ம பிரஸ்காரங்க. நீங்க உங்க ஆதரவு இல்லாம, மக்களோட ஆதரவு இல்லாம யாரும் இங்க வந்து நிக்க முடியாது. ஸோ அதுக்காக என் முதல் நன்றியை உங்ககிட்ட நான் பெருசா தெரிவிச்சுக்கிறேன். Thank you. And மார்கன், இந்த மார்கன் அப்படிங்கிற படம் வந்து விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷன் தயாரிச்சிருக்கு. இந்த படத்தை தயாரிச்ச என்னுடைய அத்தை ஃபாத்திமா விஜய் ஆண்டனி நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் விஜய் ஆண்டனி சாருக்கும் நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். லியோ சார், சொல்லலாமா சார் ஏதாச்சும்? லியோ சார் ஃப்ரம் முதல் நாள்ல இருந்து அவர்கிட்ட இருக்கிற ஒரு டெடிகேஷன், அவர்கிட்ட ஒரு கமிட்மெண்ட், அந்த ஒரு கிராஃப்ட்மேன்ஷிப் இருக்கும் இல்லையா, அதாவது ஒரு சில வாட்டி நான் எல்லாம் சாதாரணமாக உட்காந்து பேசிட்டு இருப்போம். சார் மட்டும் தனியாக அவர் வேறு ஜோனில் இருப்பார். சரி, நம்ம ஏதாச்சும் தப்பாக பேசிட்டோமான்னு உட்காந்து யோசிக்கும் போது, சார் ஏதாச்சும் தப்பா இல்லை, நான் அங்கே இருக்கேன், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே தனியாக ஒரு சில ஜோன்லாம் ட்ராவல் பண்ணி, பட் அதோட அந்த ஜோனுக்கான ரிஃப்ளெக்ஷன் வந்து நம்ம நான் படம் பார்க்கும்போது நான் கற்றுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். சார் ஏன் அப்படி இருந்தார், ஏன் இங்கே போனார், வந்தார். His dedication, one of the most dedicated editors, most dedicated creators in the industry நான் பார்த்த வரைக்கும். அண்ட் அகைன் இந்த படத்தில் வேலை செஞ்ச மீதியோட டெக்னீஷியன்ஸ், யுவா சார், யுவா சார் ரொம்ப thank you sir. And artist Brigida, Deepshikha, Archana, Seshwitha sir, Vijay sir and Manathi Shankar sir, thank you sir. And direction டீமில் இருக்கிற பிரபு, ஸ்வேதா, பிரேம்ஜி, ஜெய்சன், அருண் சார் எல்லாரும் uh, நன்றி. And Sasi sir, thank you very much sir, உங்கள் அடுத்த படைப்பில் என்னை வச்சுக்கிறதுக்கு. அண்ட் கணேஷ் சார், உங்களுக்கும் ரொம்ப நன்றி.
வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். நிறைய நன்றி சொல்லணும், பட் இந்த ஸ்டேஜில் அது ரொம்ப லென்த்தாக போய்டும். ஒரு நாலு நன்றி மட்டும் சொல்லிக்கிறேன். முதல் நன்றி இறைவன். இந்த படைப்புன்னா அவர் தான் அதுக்கு. ஸோ இந்த படைப்புங்கிற ஃபீல்டில் நான் இருக்கேன்னா அது இறைவன் தான் செயல். இரண்டாவது என்னுடைய அப்பா அம்மா, மனைவி. என்ன மாதிரி ஒரு ஆளை டாலரேட் பண்ணுறது பெரிய விஷயம், அதனால அவங்களுக்கு நன்றி. மூணாவது சார் விஜய் ஆண்டனி சார் மட்டும். நிறைய படங்கள் இதே மேடையில் எடிட்டராக இருந்திருக்கேன். என்னை இயக்குனராக ஆக்கி ரசிக்கிறீங்க, அழகு பார்த்துருக்கீங்க, ரொம்ப நன்றி சார். ஒரு இயக்குனராக இருந்து எடிட்டராக இருந்து இயக்குனர் ஆகிறதுக்கு என்ன வித்தியாசம்னு ஒரு ஃப்ரெண்டு இயக்குனர் கேட்டாங்க. புதுசாக இருந்து வித்தியாசமாக இருக்குது. இதே மேடையில் நிறைய Press Meet சிவிகுமார் சாரோட இருந்திருக்கேன். அப்போ நடிகர்கள், சீஃப் கெஸ்ட்டு அப்படி ஒரு அந்த சைடில் இருப்ப ஒரு ஓரமாக. அது கடைசியாக Press Meet ஃபோட்டோலாம் எடுக்கும்போது பின்னாடி நின்று எகிரிலாம் பார்ப்போம், இல்லை கார்னர் போயிடுவோம். அது கூட ப்ரெஸ்ஸில் வரும்போது கொஞ்சம் எடிட் ஆகிடும் எடிட்டர். ஸோ இதை மாதிரி இருந்துதான் இப்போ இன்னைக்கு எடிட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன் சார். ரொம்ப நன்றி சார். வித்தியாசமான அனுபவம் கண்டிப்பாக இருக்குது. எடிட்டிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது டைரக்ஷன், ரைட்டிங் ரெண்டுமே அதுலேயே இருக்குது. ஒரு ஒரு சீன் என்னுடைய இயக்குநர்கள் அனைவருக்கும் நன்றி. அவங்க கிட்ட தான் நான் எல்லாமே கற்றுக்கிட்டேன். பா ரஞ்சித் சார்ல ஆரம்பிச்சு நலன் சார், ரவி சார், அத்தனை பேரையும் சொல்லலாம். அவங்கக்கிட்ட ஒன்று ஒன்று ஒரு ஒரு புது விஷயம் நான் லேர்ன் பண்ணேன். நலனோட ரைட்டிங் அவருக்கு நான் மிகப்பெரிய ஃபேன். சிவி சார் அவர் வந்து என்னுடைய மென்டர். என்னை எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்ததில்லை அவர். ஒரு அவருடைய மாயவன் கூட எனக்கு மிகப்பெரிய அனுபவம்.
வித்தியாசமான அனுபவம் நான் சொல்கிறது, ஒரு எடிட்டிங் ரூமுக்குள்ளே ஒரு எனக்கு வர்ற சீன்ஸை நான் வந்து எடிட் பண்ணும்போது நான் அதை டைரக்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் எடிட் பண்ணியிருக்கேன். டேரக்டரோட சீன் ஆர்டர் ஒன்று இருக்கும், அதையும் எடிட் பண்ணி கொடுத்துருவேன். அப்புறம் நான் ஒன்று பண்ணி அதை காமிப்பேன். மோஸ்ட் ஆஃப் the scenes அவங்களுக்கு பிடிக்கும். இது எனக்கு மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது. உட்காந்த இடத்துல டைரக்ஷன் பண்ணிட்டு இருந்தேன்னா இன்னைக்கு சார் வந்து இந்த வாய்ப்பு கொடுத்து ஷூட்டிங் ஸ்பாட்டில், அது மிகப்பெரிய ஒரு வித்தியாசமான அனுபவம். என்னுடைய நண்பர் ரோஹினுக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லணும் இங்கே. ஏன்னா என்னுடைய என்னை எக்ஸ் எக்ஸ்போஷர் முதல் முதல் நான் ஒரு ரூம்குள்ளே ஏதோ எடிட் பண்ணிட்டு இருந்தேன். ரோஹிணி என் ஒர்க் ஏதோ பார்த்துட்டு ஷார்ட் ஃபிலிம், டாக்குமெண்ட்ரி, மியூசிக்னு நிறைய எனக்கு கொடுத்துட்டே இருப்பா. அப்படி அதெல்லாம் வந்து ஒரு நாலேஜ் கெய்னிங். அந்த ஆரம்பம் தான் இந்த மேடை. ஸோ அதனால தான் ரோஹிணி கண்டிப்பாக வரணும்னு சொன்னேன்.
மார்கன் பட விழாவுக்கு வருகை தந்திருக்கும் பத்திரிகை நிருபர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் இயக்குநர்கள், பெரியவர்கள், இந்த படத்தில் எங்கள் கூட நடித்த அனைத்து சக நடிகர்களுக்கும், முதல்ல விஜய் ஆண்டோனி சார் கூட நடிகர் எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, அது அப்படியே திருப்பி ஹாப்பி போச்சு அந்த படம். அது உள்ளுக்குள்ளவே இருந்தது. ஆனால் இந்த படத்தில் வந்து எனக்கு லியோ சார் மூலியமா ஒரு த்ரூட்டாக வர மாதிரி ஒரு கேரக்டர் என்கிட்ட மாட்டிச்சு. அதில் ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தை பற்றி ஒன்றும் சொல்ல வேண்டாம். அது டேரக்டர் சொன்னார் இல்லையா, சித்தர் அப்படின்ட்டு. அந்த சித்தர் கூட நெருக்கத்தில் இருக்கிறவன் தான் நான். ஏன்னா என்ன நீங்கள் முதல்ல பார்த்த சங்கர் வந்து வர மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் நான் டோட்டலாக சைவத்துக்கு மாறி சித்தர் வழிபாட்டில் தான் இருக்கேன். அவங்களுடைய தொடர்பு கிடைக்கணும்னா அவ்வளோ சாதாரணம் கிடையாது. அவ்வளோ சீக்கிரமாக அங்கே போக முடியாது. எப்படி சொல்லனா, தேவபிரான் தன்னை திவ்ய மூர்த்தியை யாவர் ஒருவர் அறிவார். இந்த உலகத்தில் எத்தனை கோடி மக்கள் இருந்தாலும் அவங்கள உணரக்கூடிய அறிவு இந்த நூறாண்டு பொறுத்தது தான். யாவர் ஒருவர் அறிவார், அறிந்தது கேள்னில் உணர்னில் உணர்ந்த பின் ஓதி உணர்ந்தவர் ஓங்கி நின்றாரே. அந்த நிலையை அடையணும்னா சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அந்த சித்தர் வழிபாடுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அஜய்க்கு வந்து அந்த படத்துல வந்து ஒரு சின்ன லிங்க் இருக்கு. அதுதான் ஷார்ப்பாக இருக்கும். அது அஜயோட கேரக்டர் ஷார்ப்பாக இருக்க காரணமும் அதுதான். இதில் நாங்களாம் கூட வந்து ட்ராவல் ஆகும். எங்களுக்கு வந்து இந்த மார்கன் சாதாரண மார்கன் இல்லை, இது ஜெய் மார்கன், அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா இது லியோக்கு வந்து சாதாரண படம் இல்லை. அவர் எடிட்டர் மட்டும் கிடையாதுங்க, டைரக்ஷன் பண்ணும்போது டைலாக்லேயே டைலாக் கூட எடிட் பண்ணுவாரு. எனக்கு லென்த்து அதிகமாக டைலாக் அதுவாக இருக்காது, ஓரளவுக்கு தான் இருக்கும். வேணாம் வேணாம் அது போதும் நான் கவனம். அந்த மாதிரி ரொம்ப என்னன்னா ஒரு ஒரு சின்ன சீன் கூட அவ்வளோ உட்காந்து யோசிப்பார், எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசிப்பார். அந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு போனால் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கேரக்டரும் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இந்த பையன் பேசும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி எல்லா கேரக்டரும் எல்லா கேரக்டரும் அவ்வளோ அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இந்த படம் வெற்றி அடைய இந்த படத்தில் நடித்த நான் சந்தோஷம் அடைகிறேன். இந்த விழாக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி. Thank you, thank you. என்னடா பேக் டு பேக் வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு, நிறைய காசு வச்சிருக்காருன்னு நினைக்காதீங்க. எல்லாம் கடன் தான், கடன் தான், மாசம் மாசம் வட்டி தான் சார். அதையும் சொல்லிருக்கு சார் கூட. சரிங்க சார். நம்பிக்கை தான், டேரக்டர் லியோ மேல வச்சிருந்த நம்பிக்கை தான். ஒவ்வொரு கதையும் சொல்லும் போது பெப்பினா இருக்கட்டும், ஜோஷுவா இருக்கட்டும், கணேஷா இருக்கட்டும், அருண் பிரபுவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமேலேயும் நான் வச்சிருக்க நம்பிக்கை தான். ஆக்சுவலாக இது வரைக்கும் நான் ப்ரொடியூஸ் பண்ண படங்களில் உள்ள அத்தனை டேரக்டரும் தான் என்னை காப்பாற்றிருக்கிறாங்க. ஸோ அவரை பார்க்கும்போது ரொம்ப நம்பலான்னு தோணுது, நம்புகிறேன், பண்ணுறேன். Thank you so much. இந்த கடன் சொல்லி சார், வேறு ஏதாவது ஆயிரப்போகுது, அதுக்காக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தில் வந்து லியோ லியோ அளவுக்கு ஒரு சின்சியரான ஒரு மனிதர் நான் பார்த்ததே இல்லை. ஆக்சுவலாக உண்மையிலேயே ரொம்ப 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 சின்சியர். உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா நீங்கள் எவ்வளோ சின்சியராக இருப்பீங்களோ அதை விட பத்து மடங்கு உள்ள இன்வால்வ் பண்ணிட்டு நம்மகிட்டயே ஃபைட் பண்ணுவார். இவர் சொன்னார், யாரோ டேரக்டர் பேசிட்டு இருக்கும்போது சொன்னார்ல, நீங்கள் யார் டேரக்டர்னு மறந்துடும் படம் பண்ணிட்டு இருக்கும்போது, அந்த அளவுக்கு ப்ரொசஸ் பண்ணுவார். டெக்னீஷியன்ஸு நமக்கு என்ன முடிச்சாலே இப்போ நம்ம நம்ம டேரக்டர் என்ன சொன்னாலும் கேட்டுப்போமே அப்படின்ற மாதிரி ஈஸியாக எடுத்துக்காம இறங்கி கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணி கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல, என்னை பற்றி இன்னொருத்தர் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாலமன் பழைய காலத்து கதை ஒன்று ஞாபகம் இருக்கு. ஒரு குழந்தைய ஒன்று ஒரு குழந்தைய வந்து ஒரு அம்மா தூக்கிட்டு ஓடி வந்துட்டு சார் இது ஏன் குழந்தைன்னு சொல்லி அழுவாங்க. அதே சமயத்தில் வந்து இன்னொரு அம்மாவும் இது ஏன் குழந்தைன்னு சொல்லி அழுவாங்க. இப்போ சாலமன் கிங் என்ன பண்ணுவார், சரி ஒன்று பண்ணலாம், அந்த குழந்தைய வெட்டி ஆளுக்கு பாதியாக கொடுத்துடலாம்னு சொல்லும்போது உண்மை உண்மையான அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைய விட்டு கொடுத்துருவாங்க, இல்லை அவங்க கிட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டு. அதை வச்சு அந்த சிங் கிங் சாலமனுக்கு தெரியும் அந்த குழந்தை யார் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி தண்டிச்சிருவாருன்ற மாதிரி. எந்த டைரக்டர் லியோ கூட ஒர்க் பண்ணாலும் ஒரு பிரச்சனைன்னு வந்தால் தாய்மைக்குரிய அந்த பட்டுதலை வந்து ப்ராஜெக்ட் மேல லியோ கண்டிப்பாக வச்சிருப்பார். அந்த அளவுக்கு ப்ரொசஸ் பண்ணுவார். பிச்சைக்காரன் பிச்சைக்காரன்ல அவர் எடிட்டரா ஒர்க் பண்ணார் கொஞ்சம். அப்போ வந்து நிறைய அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு மூணு நாலு படம் அவர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண முடியாத போச்சு எனக்கு. உங்க சின்சியாரிட்டி வந்து கண்டிப்பா உங்களை எங்கேயும் விட்டு கொடுக்காது. நான் பண்ண தப்பு நீங்க பண்ணிடாதீங்க. ஆக்சுவலா நான் வந்து நடிகரான பிறகு மியூசிக் பண்றதை விட்டேன் இல்லையா, இப்போ திருப்பி நான் பண்ண போறேன். நீங்க வந்து நீங்க என்னதான் இப்போ கண்டிப்பா இந்த படம் நல்லா பேர் வாங்கி கொடுக்கும் உங்களுக்கு. ஆனாலும் திரும்பி கண்டிப்பா ஃபியூச்சர்ல உங்க டேரக்டர்ஸ் எல்லா எல்லாரும் கூடயும் சேர்ந்து டேரக்டரா தொடர்ந்து பயணம் பண்ணுங்க, ப்ளீஸ் பண்ணுங்க. ஒண்டர்ஃபுல் எடிட்டர் நீங்க.
லியோ கிட்ட ஒரு படத்தை கொடுத்துட்டோம்னா வேற எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம், டப்பிங் பத்தி பத்தி கவலைப்பட வேண்டாம், மியூசிக் பத்தி யோசிக்க வேண்டாம். ஏன்னா மியூசிக்லாம் வந்து மியூசிக் டேரக்டர் போறதுக்கு முன்னாடி ரீ ரெக்கார்டிங்லேயே அவரே முடிச்சிருவாரு. ரஃபா இங்கிலீஷ் படத்துல இருந்தா போட்டு இது மாதிரி இருக்கலான்ற மாதிரி ஒரு டேரக்டருக்கு பக்காவான ஐடியா ஒன்று கொடுத்து ரொம்ப கான்ஃபிடன்ஸ் கொடுப்பாரு. கடைசி வரைக்கும் கூட இருப்பாரு. Wonderful technician. Thank you so much Leo. நல்ல ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கீங்க. அது அது பார்த்ததுக்கு பார்த்து வாங்கினதுக்கு காரணம் உங்கள் உழைப்பு தான், உங்கள் ட்ரீம் தான். ஒரு மூணு நாலு வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு படத்தை கொண்டு வந்து என் கம்பெனி கொடுத்து அஜயவும் நீங்கள் வந்து நடிக்க வச்சிருக்கீங்க. அஜய் வந்து ஒரு அந்த பொண்ணை ரேப் பண்ணுவீங்களா? என்ன பண்ணுவீங்க ஆக்சுவலாக? இல்லை, ரேப் பண்ணி கொலை பண்ணுறதான கதை ஆக்சுவலாக. எத்தனை பொண்ணுங்களா? அஞ்சாறு பேர், அஞ்சாறு. அதுதான் என்னன்றதை நீங்கள் படம் படம் பார்க்கும்போது புரியும் உங்களுக்கு. இந்த படத்தில் வந்து நடித்த அத்தனை கலைஞர்களும் ஆர்டிஸ்ட்டும் உங்களை மெலடவுன் பண்ணுன்னு சொல்லுவார்லம்மா. ஆக்சுவலாக சொன்னார்ல, எப்படி பண்ணுவார் ஆக்சுவலாக? நான் என் ஒய்ஃபை போய் பண்ணணும், அதுக்கு தான் கேட்குறேன். எப்படி அந்த மாதிரி அந்த மாதிரி பண்ண ஒரு இடம் வருவாங்களா? சரி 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 லியோ, கற்றுக்கிறேன், அதையும் நான் கற்றுக்கிறேன். அப்புறம் வந்து நாங்களாம் சித்தராக முடியுமா லியோ? அத இந்த மச்சக்கனி சித்து சித்தர்னு யாரோ சொன்னீங்கல்ல, அது பேர் என்ன? மச்சக்கனி சித்தர், மச்சேந்திரரா? இன்னொரு மச்சக்கன்னி மாதிரி கேட்டுச்சு, மச்சமுனி. மேரேஜ் மேரேஜ் ஒரு தடவை ஆனவங்கெல்லாம் சித்தர் ஆக முடியுமா? சரி சரி சார், நீங்க நீங்க சொல்லுங்க சார். மகனி சார், ஆக முடியுமா? சித்தர் ஆக முடியுமா? நான் ஏதாவது செய்ய முடியுமா சார் ஃபியூச்சர்ல சித்தரா? ஒழுக்கத்துக்கிற முடியுமா? அப்போ சார் சார் நீங்க சித்தர் சார், தனஞ்சயன் சார், நீங்க சித்தர். Thank you, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி ஆக்சுவலா வந்து ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு மீட் ஒன்று இருக்கு. இந்த படத்தை போட்டு காமிச்சு முக்கியமான டேரக்டர்ஸ்க்கெல்லாம் போட்டு காமிச்சு அதை வந்து பெரிய செலிப்ரேஷன் மாதிரி கொண்டாடணும் பிஃபோர் ரிலீஸ் நினைச்சோம். அப்போதான் ஒரு பெரிய ஈவெண்ட் பண்ணோம். இப்போ ட்ரெய்லர் மட்டும் சும்மா லான்ச் பண்ணிடலாம் நினைக்கும் போது தனஞ்சயன் சார் தான் அட்வைஸ் பண்ணாங்க, இல்லை இல்லை அது பண்ணாதீங்க, நீங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்தே நீங்க செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொன்னதுனால நீங்க சொன்னதால அந்த ஃபங்க்ஷன் பண்ணேன் sir. Thank you so much. கண்டிப்பா இந்த படம் வந்து பெரிய நல்ல ஒரு படமா அமையும். இன்னைக்கு வந்து இந்த மார்கனோட ட்ரெய்லர் லான்ச், ஆடியோ லான்ச்ன்ற தாண்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் வந்து என்னோட லைஃப்ல ஒவ்வொருத்தருக்கும் முக்கியமான ஒரு தருணங்கள் இருக்கும் இல்லையா? பிறந்தோன்றது முக்கியமான தருணம், கடைசியில் செத்தோ சாக போறோன்றது முக்கியமான ரெண்டு முக்கியமான டேட் நம்ம எல்லாருக்கும் இருக்கிற இருக்கிற மாதிரி லைஃப்ல மேரேஜ்ன்றது ஒரு முக்கியமான தருணம்ன்ற மாதிரி வேலை கிடைச்சது, ஃபர்ஸ்ட் சம்பளம் வாங்கணும், ஃபர்ஸ்ட் வேலை கிடைச்சதுன்றதெல்லாம் முக்கிய முக்கியமான தருணங்கள்ன்ற மாதிரி என் லைஃப்ல ஒரு முக்கியமான மைல் ஸ்டோன் அமைச்சு கொடுத்த சசி சார் வந்து டிஷும் பட படத்தின் மூலமா என்ன மியூசிக் டைரக்டர் ஆக்குனாரு. எத்தனை படங்கள் நடிச்சாலும், எத்தனை படங்கள் நான் டைரக்ட் பண்ணாலும் நடிச்சாலும், ஆயிரம் படங்கள் பண்ணாலுமே ஒரு பிச்சைக்காரனுக்கு ஈக்குவலா எந்த படமே என்னால பண்ண முடியாது. ஸோ மியூசிக் டைரக்டரா அறிமுகப்படுத்தி திருப்பி ஒரு பத்து வருஷம் கழிச்சு திருப்பி நீங்க ஹீரோவா எத்தனை ஃபிளாப் கொடுத்தா நீங்க நிக்கலாம், அந்த அளவுக்கு உங்களை ஸ்ட்ராங்கான படம் பண்றேன்னு சொல்லிட்டு நான் நிக்க வச்சு ஒரு ஸ்ட்ராங்கான படம் பண்ணி கொடுத்த சசி சார் அவரோட டைரக்ஷன்ல அடுத்த படம், அதுவும் முக்கியமா வந்து அஜய்க்கு ஈக்குவலான ஒரு ரோல் கொடுத்து நீங்கள் பண்ணது ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு. இந்த ஈவெண்ட்ல அதை நீங்கள் அறிவிச்சதும் சரி, செகண்ட் படமாகவே அஜய்க்கு ஒரு பிளெஸிங்காக அமைஞ்சது எல்லாமே மிகப்பெரிய சந்தோஷம் கொடுத்துருக்கு எனக்கு. மற்றும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து லியோ மாதிரி ஒரு நல்ல டேரக்டர் இண்டஸ்ட்ரி கிடைச்சதுக்கு முக்கியமான காரணம் சிவகுமார் சார் நீங்கள் தான் சார். ஆக்சுவலாக ஒரு ப்ரொடியூசருக்கு எவ்வளோ கன்விக்ஷன் கான்ஃபிடன்ஸ் இருந்தால் எடிட்டர் மேலே நீங்கள் பேக் டு பேக் பதினஞ்சு படம் பண்ணிருக்கீங்களா சார். பதினஞ்சு படத்தை நீங்கள் வச்சு அவரை வச்சு நீங்கள் பண்ணது வந்து மிகப்பெரிய என்கரேஜ்மெண்ட். கண்டிப்பாக ரொம்ப மிகப்பெரிய நன்றிகள் உங்களுக்கு சார். அமகிருஷ்ணன் சிவா சார், எங்கே இருந்தாலும் நீங்கள் இருக்கீங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே இருந்துட்டு இருக்கும் சார். இந்த நிகழ்ச்சிக்கு வந்த எங்களை சிறப்பித்த உங்களுக்கு மிக்க நன்றி. இங்கே நிறைய பேர் நான் மறந்துருப்பேன். உங்கள் எல்லாருக்கும் மிக பணிவான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. Thank you thank you.